வணக்கம். என் பேர் வந்து சரவணன். சிறுகமணி கிராமம், எஸ் புதுக்கோட்டைங்கிற சிறு கிராமத்தை சேர்ந்த விவசாயிங்க. பத்தொம்போது ஆண்டு காலமாக நெல், உளுந்து, வாழை, பருத்தி, எள் இந்த மாதிரியான பயிர்கள் வந்து எங்கள் பகுதிக்கு ஏற்ற பயிர்களை நான் சாகுபடி செய்து வர்றேன். சென்ற ஆண்டு வந்து நான் நெல் பயிரிட்டிருந்தேங்க. அந்த நெல்லில் வந்து நாற்பத்தி ரெண்டு மூட்டை பக்க அளவில் வந்ததுங்க. டிகேஎம் பதிமூணு அப்படின்ற ரகம் பண்ணியிருந்தேன். நெல்லை எடுத்துகிட்டு வந்துட்டு உளுந்து வம்பன் எட்டு பயிர் வகை ஆராய்ச்சி நிலையம் புதுக்கோட்டை வம்பன் அவங்களால வெளியிடப்பட்ட ரகங்க அது. அந்த வம்பன் எட்டு பயிர் பண்ணியிருந்தேன். அதில் வந்து ஒரு ஏக்கராவுக்கு எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு கிலோ என்ற அளவில் எடுத்து அரசாங்க விருது கிடச்சதுங்க. இந்த எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு கிலோங்கிறது வந்து எங்களுக்கு சென்ற ஆண்டெல்லாம் வந்து கே வரல. மகசூல் வந்து முந்நூறு கிலோ, முந்நூற்றி ஐம்பது கிலோ அப்படின்ற அளவில் தான் கிடச்சிக்கிட்டு இருந்தது. புதிய ரகம் வம்பன் எட்டு நாங்கள் முயற்சித்த போது எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு கிலோ கிடச்சிது. இந்த ரக உளுந்து வந்து அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நானூறுலேருந்து அறநூறு கிலோ வரைக்கும் வரும்னு நான் எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு கிலோ எடுத்துருக்கேங்க. இந்த உளுந்தை பொறுத்து என்னென்னா இது வந்து வறட்சியை தாங்கக்கூடிய நல்ல ரகமாக இருக்குங்க. அதே சமயத்தில் மஞ்சள் தேமல் நோயின்ட்டு வந்து உளுந்தில் வந்து அதிகம் பயிரை வந்து பாதிக்கும். அந்த மஞ்சள் தேமல் நோய் வந்து சுத்தமாக இதில் வரலங்க. மஞ்சள் தேமல் நோய்க்கு நல்ல எதிர்ப்பு சக்தி உள்ள ரகம். அதனால் விவசாயிங்க அனைவரும் இதவே பயன்படுத்தலாங்க. இது பயன்படுத்தும் பொழுது நம்ம வந்து ரசாயன பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்துறதுக்கான இது வந்து தேவைகள் வந்து இல்லை, சுத்தமாகவே இல்லை. ரசாயன பூச்சிக்கொல்லிகளை தவிர்க்கலாங்க. நம்ம அந்த வேம்பு சார்ந்த பூச்சி விரட்டியை வந்து பயன்படுத்தினால் போதுங்க. இப்போ விதைக்கிறதுக்கு முன்னாடி வந்து விதை நேர்த்தி இப்போ முதல் முறையாக விதை நேர்த்தி பண்ணணுங்க. ஒரு கிலோ உளுந்து ஒரு கிலோ அளவு இருக்குன்னாக்க அதுக்கு வந்து எதிர் உயிர் பூஞ்சான பத்து கிராம் சூடோமோனாஸ் ஃப்ளாரசன்ஸு எடுத்துக்கணுங்க. ட்ரைகோடெர்மா விரிடி அப்படின்ற எதிர் உயிர் பூஞ்சானமாக இருந்ததுனாக்க ஒரு கிலோ விதைக்கு நாலு கிராம் அப்படிங்கிற அளவில் எடுத்துகிட்டு ஆறுன அரிசி கஞ்சியோட அதை வச்சுட்டு ரைசோபியம், பாஸ்போ பாக்டீரியா இந்த நாலு வகையான நுண்ணுயிரிகளை பயன்படுத்தும் பொழுது நம்ம வந்து அதிக மகசூல் எடுக்கிறதுக்கு இந்த நுண்ணுயிரிகள் வந்து நமக்கு பெரும் பங்கு வகிக்குதுங்க. இது வந்து தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தால் அவங்க வந்து அறிமுகம் செய்யப்பட்டு இந்த நுண்ணுயிரிகள் வந்து குறைந்த விலையில் நமக்கு மா அரசு மானிய விலையில் நமக்கு கிடைக்குதுங்க. இதை வாங்கி வந்து உளுந்தோட நம்ம ஒரு கிலோவுக்கு நாலு கிராம் ட்ரைகோடெர்மா விரிடி, பத்து கிராம் சூடோமோனாஸ் ஃப்ளாரசன்ஸு, அப்புறம் வந்து ரைசோபியமாக இருந்தால் ஒரு ஏக்கரா விதைக்கு இரநூறு கிராம் அப்படிங்கிற அளவில் எடுத்துக்கிறாங்க. பாஸ்போ பாக்டீரியா இரநூறு கிராம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு ஆறுன அரிசி கஞ்சி ரெண்டு லிட்டர் எடுத்துகிட்டு எட்டு கிலோ விதையளவு ஒரு ஏக்கருக்குங்க. நம்ம வந்து வகைக்கு தகுந்தாற் போல் ரகத்துக்கு தகுந்தாற் மாதிரி நம்ம விதை அளவை வந்து மாற்றி அமைச்சுக்கணுங்க. இதில் வம்பனி எட்டுங்கிறதுனால ஒரு ஏக்கராவுக்கு பத்து கிலோ விதை அளவு தேவைப்படுதுங்க. இது வந்து குத்து வகைன்னு சொல்லுவாங்க. விவசாயிங்களால் வந்து குத்துச்செடி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த குத்துச்செடி ரகத்தை வந்து பண்ணும் பொழுது நம்ம ஏக்கராவுக்கு பத்து கிலோ விதை அளவு தேவைப்படும். இதே ஏடிடி மூணு ஏடிடி அஞ்சு அப்படின்ற நம்ம தமிழ்நாடு அரசால் வெளியிடப்பட்ட ஆடுதுறை மூணு ஆடுதுறை அஞ்சு அப்படி பயன்படுத்தும் பொழுது நம்ம ஏக்கருக்கு எட்டு கிலோ விதை அளவு எடுத்துக்கிட்டால் போதுமானதுங்க. அது வந்து ஒரு செடியோட டயான்னு சொல்லக்கூடிய சுற்றளவு வந்து அதிகமாக எடுத்துக்கிறதுனால நமக்கு ஒரு ஏக்கராவுக்கு எட்டு கிலோ போதும். அதே வம்பனி எட்டு பார்த்திங்கனாக்க உங்களுக்கு செடி வந்து குத்து செடியாக வர்றதுனால ஒரு ஏக்கராவுக்கு பத்து கிலோ எடுத்துக்கணுங்க. அப்போ தான் அதிக மகசூல் எடுக்க முடியும். இந்த விதை நேர்த்தி பண்ண விதையை வந்து மெழுகு பதத்தில் இருக்கக்கூடிய நம்ம வயலில் ஈரப்பதம் முப்பது டு நாற்பது சதவீதம் இருக்கணுங்க. அவசியம் இருந்தால் தான் விதை வந்து முளைப்பு திறன் வந்து நம்ம போடுற எல்லா விதையுமே விதைக்கிற எல்லா விதையும் நல்லா முளைச்சி வரும். அதனால் வந்து முப்பது டு நாற்பது சதவீதம் ஈரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். வயலை விதையை வந்து தெளிச்சுட்டு ஒரே ஒரு உழவு மட்டும் பண்ணால் போதுங்க. அந்த நாங்கள் வந்து இப்போ நெல் அறுத்துட்டு அந்த தாள் கட்டை இருக்கும், அந்த தாள் கட்டையிலே வந்து நெ உளுந்தை வந்து தெளிச்சிருவோம். நெல் அறுவடைக்கு பிறகு எடுத்துட்டு தெளித்து விட்டு தாள் கட்டையில் தெளிச்சுட்டு ஒரே ஒரு உழவு மட்டும். அந்த உழவு வந்து ஆழ உழக்கூடாது. ஏன் ஆழ விழக்கூடாது அப்படின்னாக்க அந்த விதையை வந்து சி சிறிய ரக விதையாக இருக்கிறதுனால மண்ணில் புதையுண்டு அதோட முளைப்பு திறன் பாதிக்கப்படும். அகல விழுவதை விட ஆழ விழுவது சிறந்தது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனாலுமே நம்ம இந்த உளுந்து ரகத்துக்கு பொறுத்தளவில் மேலாக்கில் தான் நம்ம வந்து உழவு பண்ணணும். அப்போ தான் வந்து செடி வந்து நூறு விதை எண்ணிக்கை நம்ம விதை போடுறோம் அப்படின்னாக்க ஒரு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்பது விதை வந்து ஜெர்மினேட் ஆகி வருங்க. பர்சன்டேஜ் வந்து எயிட்டி பர்சன்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த எயிட்டி பர்சன்ட் நூறு விதைக்கு எண்பது விதை தான் சிறந்த விதையாக இருந்தால் முளைச்சி வருங்க. அதிலே வந்து நம்ம ஆழமாக போடும் பொழுது அதிலே ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது சதவீதமான விதை வந்து முளைப்பு திறனை இல்லாமல் போயிருங்க. அதை தவிர்க்கிறதுக்கு தான் மேலாப்பில் உழவு பண்ணணும். மேலாவில் ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு டெப்த்துக்கு எடுத்தால் போதுங்க, ஆழம் எடுத்தால் போதும். அந்த மாதிரி பண்ணும் பொழுது நம்ம ப விதை அளவாக எடுத்துக்கிற பத்து கிலோன்னா பத்து கிலோவும் முழுசாக முளைச்சி ஜெர்மினேட் ஆகி வருங்க. அப்போ வந்து மகசூல் அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நம்ம கூடுதல் மகசூல் கிடைக்கிதுங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நாளில் ரசாயன பூச்சிக்கொல்லி அடிக்கிற மாதிரி இருந்தாக்க டைமித்தையேட் அப்படின்ற ரோகர்னு சொல்லுவாங்க. அந்த ரோகர் வந்து ஏக்கருக்கு கால் லிட்டர் அப்படிங்கிற அளவில் ஸ்ப்ரே பண்ணிடணும். ஒரு லிட்டருக்கு ரெண்டரை மில்லி அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. இரநூத்தம்பது மில்லி ஒரு ஏக்கருக்கு போதுமான அளவு கெமிக்கலில் இப்போ ரசாயன பூச்சிக்கொல்லி அடித்தா. இதை தவிர்த்து வந்து ரசாயனம் பண்ணாமல் நான் ஆர்கானிக்கில் பண்ணுறேன் அப்படின்னாக்க பூச்சி விரட்டி கரைசல்களை வந்து பயன்படுத்தலாம். இந்த பூச்சி விரட்டி பயன்படுத்துறதுனால ரசாயனம் இல்லாத உணவு நமக்கு கிடைக்கும், அது மாதிரி பயன்படுத்தலாம். இந்த உளுந்துக்கு வயதுன்னு பார்த்தாக்க எழுபத்தி அஞ்சு நாள் வயதுடைய உளுந்து எழுபது நாளில் அறுவடைக்கு தயாராக வந்துடுதுங்க. பாசனம் அப்படின்னு பார்த்தாக்க எங்கள் பகுதியில் வந்து உழவு அடித்த வயலில் தண்ணி வச்சோன்னா செடி வந்து பழுத்து வீணாயிருது சிறுகமணி ஏரியாவில். அதனால் நாங்கள் வந்து நீர் வந்து பாய்ச்சறது இல்லைங்க, இந்த ஏரியாவில் பாய்ச்சறது இல்லை. அதுக்கு பதிலாக ரெயின் கன்னு, ஸ்ப்ரிங்க்லர்னு சொல்லக்கூடிய நீர் தூவான்கள் அதை வந்து பயன்படுத்துகிறோம். ஒரு சில விவசாயிங்களுக்கு இப்போ தான் கிடச்சிருக்குதுங்க அரசு மானிய விலையில். அது வந்து எல்லாத்தாலையும் பயன்படுத்த முடியல. காரணம் வந்து காஸ்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ரெண்டாவது போர் வசதி உள்ளவங்க தான் பயன்படுத்துகிற மாதிரி இருக்குங்க. மீதி விவசாயிங்கள்லாம் வந்து மானாவாரியாக தான் பண்ணுறாங்க உளுந்தை. அதனால தான் வந்து குறைவான மகசூல் எடுக்கிறாங்க. இந்த ரெயின் கன், ஸ்ப்ரிங்க்லரு இதெல்லாம் போட்டு முறையாக பண்ணும் பொழுது அதிக மகசூல் எடுக்கலாம். உளுந்துக்கு வந்து குறைந்த அளவே நீர் போதுமானதாக இருக்குங்க. அதனால் வந்து பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை ஸ்ப்ரே கொடுத்தா போதுங்க. அது பயிர் பாதுகாப்புன்னு வரும்பொழுது பயிர் பாதுகாப்பில் அந்த முதல் இரண்டு இலை வந்து பதினஞ்சு டு பத்து டு பதினஞ்சு நாளில் டைமெத்தேட் ரோக்கரு இரநூத்தம்பது மில்லி அடிச்சிட்றாங்க. அடுத்தது முப்பதாவது நாள் டிஏபி மூணு சத கரைசல் நாலு கிலோ டிஏபியை ஒரு இருபது லிட்டர் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதிலிருந்து தெளிந்த மேல் பகுதி நீரை எடுத்து இரநூறு லிட்டருக்கு நம்ம ஒரு ஏக்கராவுக்கு ஸ்ப்ரே பண்ணும் பொழுது அந்த அதுக்கு தேவையான மணிச்சத்து, தலைச்சத்து, மணிச்சத்து கிடச்சிருதுங்க. டிஏபியில் டயாமோனியம் பாஸ்பேட்ன்ற தலைமணி சத்து கிடச்சிருதுங்க. அது போதுமானதாக இருக்குது. அப்புறம் வந்து நம்ம தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தால் கொடுக்கக்கூடிய பல்ஸ் ஒண்டர் அப்படின்ற ஒரு வளர்ச்சி ஊக்கி நுண்ணூட்ட சத்து, அதில் வந்து எல்லா சத்தும் இருக்குங்க. நுண்ணூட்ட சத்துக்கள் போரான், ஜிங்க்கு, போ மாலிப்டினா, மெக்னீசியம், இரும்பு சத்து, இந்த மாதிரியான நுண்ணூட்ட சத்துக்கள் கலவையோட வளர்ச்சி ஊக்கியும் சேர்த்து கொடுக்குறாங்க. அது வந்து தனியார் துறையில் கிடைக்காதுங்க. டிஎன்ஏயு கோ கோவையிலேருந்து நமக்கு அதை அவங்க வந்து பிரத்யோகமாக பண்ணி பயிர் ஊக்கி பல்ஸ் ஒண்டருங்கிறத கொடுக்குறாங்க. அதை வாங்கி எல்லா விவசாயிகளும் பயன்பெறணுங்க. இது அடிக்கும் பொழுது நாற்பதாவது நாள் ஒன்று ரெண்டு பூ எடுத்துருக்குங்க. கன்னி பூ கட்டி இருக்குன்னு சொல்லுவோம் விவசாயிங்க. அந்த கன்னி பூ கட்டு முதல் கன்னி பூ கட்டி இருக்கும் பொழுது நம்ம வந்து அந்த பல்ஸ் ஒண்டரை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு இதே மாதிரி இரநூறு லிட்டர் தண்ணியில் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணும் பொழுது அதிக காய் திறன் வந்து பிடிக்கிறதுக்கு அந்த செடி வந்து அதிக காய் எடுத்து பூ பிஞ்சு கொட்டாமல் அதிக விளைச்சல் தரும். இந்த வம்பன் எட்டு பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா உயர் விளைச்சல் ரகங்க. செடி வந்து குத்து குத்தாக வரும். அதனால் விவசாயிங்க வந்து குத்து செடியை தான் அதிகம் விரும்புகிறாங்க. செடி அதிகம் இருக்கக்கூடாது, காய் நிறையா இருக்கணும், அப்படி தான் விரும்புவாங்க. இந்த வம்பன் எட்டு இப்போ இப்போ வம்பன் பதினொன்று வரைக்கும் வந்துருச்சுங்க. இந்த ஆண்டு வந்து வம்பன் பதினொன்று வெளியிட்டிருக்காங்க. அது இப்போ நாங்கள் பயிர் பண்ணியிருக்கோம் விவசாயிங்க. அது அதோட ரிசல்ட்டு இப்போ வருங்காலத்தில் தான் தெரியுங்க. இப்போ இந்த ஏடிடி மூணு ஏடிடி அஞ்சை காட்டிலும் இது ஏன் சிறந்ததாக இருக்குது அப்படின்னா, மஞ்சள் தேமல் நோய் ஏடிடி மூணுலேயும் ஏடிடி ஆடுதுறை அஞ்சுலேயும் வருதுங்க. அது வந்து இந்த ரகத்தில் வந்து எதிர்ப்பு சக்தி உள்ளதாக இருக்கிறதுனால இந்த ரகத்தை தேர்ந்தெடுத்து நாங்கள் பண்ணுறோங்க. விவசாயிகளால் பெரிதும் விரும்பப்பட்டு பண்ணுற ரகம். இந்த மாதிரியான புதிய ரகம் உயர் விளைச்சல் ரகத்தை நம்ம விவசாயிங்க பயன்படுத்தினா மட்டும்தான் அதிக விளைச்சல் எடுத்து நம்ம லாபகரமான தொழிலாக விவசாயத்தை வந்து செய்ய முடியும். விவசாயம் ஏற்கனவே நலிவடைந்த தொழில், நஷ்டமானதுன்போம். நம்ம அதுக்கு காரணம் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட விதைகள், செய்முறைகள் அதெல்லாம் வந்து சரியாக பயன்படுத்தணுங்க. பயன்படுத்தினா தான் இதாக இருக்கும். அதை தவிர்த்து அரசு விலை நிர்ணயிக்கிறதும் இருக்குங்க, லாபகரமாக இருக்கிறது. அரசும் வந்து எங்களுக்கு உதவியாக இருக்கணும். கொஞ்சம் ரேட்டாக வந்து எங்களுக்கு பத்தாத ரேட்டாக தான் இருக்குது. அதனால் அரசு பார்த்து கொஞ்சம் அதை முயற்சி பண்ணால் எங்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்குங்க. இந்த வம்பன் எட்டு பொறுத்தளவில் இந்த இரண்டு மூன்று வருடம் இரண்டு ஆண்டுகளாக அனைத்து விவசாயிகளும் சிறுகமணியில் நூற்றுக்கு தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்பது ப சதவீதம் வந்து எல்லாரும் வம்பன் ரகத்துக்கு மாறிட்டோம். அதுக்கு தேசிய பயிர் வகை ஆராய்ச்சி நிலையம் வம்பன் அவ அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க இந்த ரகத்தை கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்காக. இது வந்து ரொம்ப விவசாயிகளால் பெரிதும் விரும்பப்படுற ரகம். சென்ற ஆண்டு ஆந்திரா வரைக்கும் விதை கொடுத்துருக்காங்க. இங்கே சிறுகமணி சீடு ஃபார்ம்லேருந்து கேவிகே அவங்க மூலமாக கொடுத்துருக்காங்க. சி எங்களுக்கு வந்து பயிற்சி மற்றும் தொழில்நுட்ப கருத்துக்களை வந்து எங்களுக்கு வந்து அருகில் சிறுகமணி எஸ்ஆர்எஸ்ன்னு சொல்லக்கூடிய Sirugamani sugar cane research station plus கேவிகேன்னு சொல்லக்கூடிய கிருஷி விக்யான் கேந்திரா ஆகிய ரெண்டும் இருக்குது. அவங்களோட தொழில்நுட்பத்தில் நாங்கள் வந்து செயல்படுறோங்க. அவங்க வந்து தொழில்நுட்ப விஞ்ஞானிகள் வந்து நேரடியாக வயலுக்கு வந்து பார்த்துட்டு இந்தந்த டைமில் நீங்கள் சரியான நேரத்தில் இதை இதை ஃபாலோ பண்ணுங்கன்னு வந்து எங்களுக்கு கே விசிட் பண்ணுறாங்க. இந்த உளுந்தில் பார்த்தீங்கன்னாக்க இதுக்கு முன்னாடியெல்லாம் அதிகம் விளைச்சல் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து ஜாஸ்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நன்றி.
சார் வணக்கம். என்னுடைய பேர் நாராயணசாமி. நான் புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் மணலிப்பட்டு கிராமத்தை சேர்ந்த ஒரு விவசாயி. நான் இதுக்கு மு முதல்ட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து புதுச்சேரி காவல்துறையில் வந்து ரிட்டையர்டு உதவி ஆய்வாளராக இருந்து வந்தேன். இப்போ எனக்கு அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது. அஞ்சு ஏக்கர் நிலத்தில் வந்து இப்போ சிறுவள்ளிக்கிழங்கு, கருணை, மஞ்சள், வாழை, வாழையில் ஊடு பயிராக வந்து உளுந்து, பச்சை பயிர் போட்டிருக்கேன். நெல் வந்து ஒரு நாலு ரகம் நட்டுருந்தேன். நெல் வந்து கருப்பு கவுனி, பொன்னி, ஐஆர் இருபது, பொன்மணி, இந்த நாலு ரகம் நட்டு வச்சுருந்தேன். இப்போ இயற்கை விவசாயம் தான் அஞ்சு ஏக்கருமே இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு வரோம். ரசாயன உரம் இல்லாமல் இருந்தால் நம்மளுக்கு வந்து இந்த மக்களுக்கு வந்து நல்ல ஒரு உணவு தரணும், நஞ்சில்லா உணவு தரணுன்ற ஒரு நோக்கத்தில் நம்மாழ்வார் குறிப்பில் வந்து தலைவர் வேணுகோபாலுடைய அறிவுரைப்படியே செஞ்சிருந்தோம். எல்லா பொருளுமே வந்து நஞ்சில்லாத கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் வந்து இயற்கை விவசாயத்தை கொண்டு வந்தது.
அந்த இயற்கை விவசாயத்தில் வந்து எங்களுக்கு தொழு உரம், தொழு உரத்தை வந்து ஊட்டமேற்றிய தொழு உரம் உற்பத்தி பண்ணி அதை தான் போட்டுன்னு வரோம் மெயினாக வந்து. அடுத்து பஞ்சகாவியா, வேஸ்டி கம்போசரு. இந்த பயிரில் வந்து வேறு எதுவும் நாங்கள் செய்யலை. வேஸ்டி கம்போசரு ஒரு மூணு டைம் விட்டது. அடுத்தது வந்து பஞ்சகாவியா ரெண்டு டைம் விட்டது. மேலே எதுவும் அடிக்கிற மாதிரி இல்லை, டைமு மழை பெய்யறதால எதுவும் அடிக்கலை. ஆனால் கிழங்கு நல்லா தான் இருக்குது. இந்த எங்கள் ஏரியாவில் வந்து அந்த கிழங்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஒரு செடிக்கு அந்த எப்படி நம்ம பெருசாக போடுறோமோ கிழங்கு, சிறுவள்ளி கிழங்கு எந்த அளவுக்கு பெருசாக போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து கிழங்கு நிறையா தான் இருக்குது. சின்ன கிழங்கு போடுறது சின்ன கிழங்கு விரை என்ன இருக்குதோ அது உற்பத்தி தான் வந்து காட்டுதே தவிர சின்ன கிழங்குலாம் போடுறது வந்து நம்ம எடைக்கு பால் மாட்டி வச்சா எல்லாம் சின்னதாக தான் இருக்குது. சிறுவள்ளி கிழங்கு வந்து தண்ணி பாகம், தண்ணி வந்து தேங்காத இடமா இருக்கணும். மேட்டு பகுதியாக இருந்து சிறுவள்ளி கிழங்கு போட்டால் நல்லாயிருக்கும். என்ன எங்கள் ஏரியாவில் வந்து பன்னி தொல்லை அதிகமாகன்றதால பன்னிக்காக பாதுகாப்புக்காக தான் அந்த சிறுவள்ளி கிழங்கு போடுறோம். சிறுவள்ளி கிழங்கு நல்ல சத்தான ஒரு கிழங்கு, கொலஸ்ட்ரால் வந்து கம்மியாக இருக்கும். இயற்கை விவசாயத்தில் வந்து கெ அந்த கிழங்கு வந்து நல்லா சத்தில் வந்து இரும்பு சத்து எல்லா சத்தும் வந்து இந்த கிழங்குல இருக்குது. மற்ற கிழங்குலாம் வந்து சில சத்து தான் இருக்கும். இந்த கெ இதில் வந்து எல்லா சத்தும் உள்ள கிழங்கு இது. எல்லாருமே சாப்பிட்லாம். அது இவங்க தான் வந்து சின்ன வயசு குழந்தை சாப்பிடக்கூடாது, பெரியவங்க சாப்பிடக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது. ஆனால் மாடல் வந்து உருளைக்கிழங்கு மாடல் தான் இருக்கும். அது இந்த கிழங்கு வந்து விரைக்கிழங்கு வந்து தேர்ந்தெடுத்து போட்டால் நல்லாயிருக்கும். அது பெரிய கிழங்கு எடுத்து போகிறோம், எந்த அளவுக்கு நம்ம சைஸ் கிழங்கு எடுத்து போகிறோமோ அந்தளவுக்கு வந்து அந்த கிழங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக வளருது. ஆனால் அதேமாரி இந்த வேலியை இந்த குச்சி நட்டு சில பேர் போடுவாங்க. நம்மளாம் குச்சி நடுறதுக்கு டைம் இல்லைன்றதால சனப்பை தக்கப்பூண்டு வரைச்சி உருவாக்கி இந்த கொ கொடி ஏறுறதுக்காக வச்சுட்டோம். கொடி ஏறுற கிழங்குலாம் வந்து இன்னும் நல்லா பெருசாக இருக்கும். ஒரு கெ செடிக்கு வந்து எப்படி ஒரு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ அளவுக்கு கூட கிழங்கு இருக்கும். சிறுவள்ளி கிழங்கு வந்து நேர்த்தி விதை நேர்த்தினா கிட்டத்தட்ட வந்து மண்ணிலே வந்து கிழங்கு எடுக்கிறதுக்கு அப்புறம் ஒரு ஒரு மாதம் சென்று தான் வந்து விதையை எடுக்கணும். விதை நேர்த்தினா நல்லா கிழங்கு நல்லா தேர்ச்சி பெற்ற பிறகு நோண்டி எடுத்து நிழலில் போட்டுக்க வேண்டியதுதான். நிழலில் போட்டோம்னே அது ஆட்டோமேட்டிக்காக வந்து முளைச்சி அதான் தானாகவே செடி அங்கேயே முளைச்சி வரும். முளைச்சி வந்ததுக்கப்புறம் தான் போடணும். அதுக்குள்ளே நம்ம நிலத்தை என்ன செய்யணும், நல்லா பண்படுத்தி ஓட்டி நல்லா ஓட்டி ப புழுதியாக்கிட்டு தொழு உரம் ஒரு டைமுக்கு ரெண்டு டைமாக வந்து தொழு உரம் வேணும். ஊட்டமேற்றிய தொழு உரம் தான் நாங்கள் ரெடி பண்ணி போடுறோம். அதில் இந்த தக்கை போட்டு செனப்பு போட்டு விரைச்சி ஓட்டி வச்சுருவோம். அதில் ஓட்டி வச்சோன்னா நல்லா சத்தாக இருக்கும்போது நம்ம கிழங்கு வந்து ரெண்டுக்கு ரெண்டு கால் ரெண்டு அடி அகலத்துக்கு ஒரு கால் இழுத்து தண்ணி பாய்ச்சி அதில் வந்து கிழங்கு முளைச்ச கிழங்கு அங்கே தேர்வு செஞ்ச கிழங்கு வந்து இப்போ முளைக்க வச்சுருப்போம். அது முளைச்சதுக்கு அப்புறம் தான் வந்து எடுத்தாந்து போடுவோம் அந்த கிழங்கு. ஏன்னா அதில் போட்டு முளைக்கிறதுக்கு எப்படி வந்து ஒரு மாதம் ஆகும். நீ கிழங்கு போட்டு முளைச்சி அதுக்குள்ளே களை அதிகமாகிடுன்றதால நம்ம முளைக்க வச்சு போட்டோம்னா களை நம்மளுக்கு வந்து களை கொத்துறது க கம்மியாக இருக்கும், ஆளுக்கு கூலியும் கம்மியாக வரும். அதால் என்ன நல்லா முளைக்க வச்சு எடுத்தாந்து போட்டால் நல்லது. அது அது முளைச்சி வரும்போது ரெண்டு தரம் மூணு டைமாவது களை கொத்தி கால் மடிக்கணும். கால் மடிக்கும்போது தொழு உரம் தான் போடுவோம். ஒவ்வொரு தண்ணி பாசும் போதும் வந்து வேஸ்டி கம்போசரு ஒரு டைம் விடுவோம். பஞ்சகாவியா ஒரு டைம் தண்ணியிலே பாச வேண்டியதான். மேலே அடிக்க மாட்டோம். மேலே ஒரு டைம் அடித்தா நல்லது. அது மேலே அடித்தா வந்து கிழங்கு தே தேவையில்லை, செடி மட்டும் தான் வளருமே தவிர அது வந்து கிழங்கு இருக்காதுன்றதால நாங்கள் அதை தண்ணியிலே தான் விட்டு கொண்டு போகிறது. அது அதில் ஆள் கூலி கம்மியாக வரும். தண்ணியில் விட்றது நம்ம ஆளை போட்டு அடிச்சிக்கின்னு போயின்னு ரொம்ப கஷ்டப்படுறத விட தண்ணியிலே பாசும்போதே தண்ணியிலே விட்டுட்டா அதில் வந்து கிழங்கு நல்லா பெருசாக வருது. அது கொடியை வந்து படற வரல வந்து க சரியாக படற வரல நம்ம களை எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து களை எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதுக்கெல்லாம் வந்து நீர் வந்து நல்ல தண்ணியில் தான் அது வந்து நல்லாயிருக்கும். அது உப்பு தண்ணியில் வந்து அந்தளவுக்கு சரி வராது. அது வெறும் அந்த கிழங்கெல்லாம் வந்து உப்பு தண்ணியில் விளைஞ்சால் அது வந்து கிழங்கு வளர்ந்த மாதிரி எங்களுக்கு தெரியல. அது நாங்கள் நல்ல தண்ணியில் தான் போட்டு வளர்த்து வரோம். இது வரலும் தண்ணி பொறுத்த வரலும் எப்படியும் வந்து காய விட்டுட்டு தான் தண்ணி வைக்கணும். காஞ்சதுக்கப்புறம் தண்ணி வைக்கணும். அதேமாரி கிழங்கு உற்பத்தி ஆன பிறகு தேங்கக்கூடாது. தண்ணி தேங்கி இருந்ததுன்னா கிழங்கு வந்து வளர்ச்சி வராது. அதால் வந்து நல்லா காய வச்சு தான் தண்ணி வளர்ந்ததுக்கப்புறம் நல்லா காய வச்சு தான் தண்ணி வைக்கணும். அது காய வச்சு வைக்க வைக்க தான் தண்ணி கிழங்கு பெருக்கும். அது ஏன்னா அந்த தண்ணி காஞ்சதுக்கப்புறம் தண்ணி பாசனம்னா அதோடைய விரிவுத்தன்மை அதிகமாக வரும். அது அதால் வந்து நல்லா காய வச்சு தான் தண்ணி இது தண்ணி வச்சாகணும், வேறு வழி கிடையாது. ரெண்டு டைமாவது கால் மடிக்கணும். அதுக்குள்ளே ரெண்டு டைம் கால் மடிச்சணும். மூணு மாதத்துக்குள்ளே கொடி படர்ந்துடும். படர்ந்த உடனே அதுக்கப்புறம் நம்ம களை கொத்த முடியாது, கிட்டே உள்ளே போக முடியாது. கால் அது முள்ளுன்றதால கீழே அதுக்கிட்ட போக முடியாது. செடி அதுக்கப்புறம் புல்லு முளைச்சாலும் அது ஆட்டோமேட்டிக்காக இறந்துடும். அது அந்த கொடியுடைய தன்மை. அது பூச்சியெல்லாம் அது ஒன்றும் பூச்சி மருந்து அடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நான் இதுவரையிலும் அடிச்சு கிடையாது பூச்சி மருந்து. மார்ச் இல்லை ஏப்ரல் மாதம் போட்டேன்னா தை மாதம் பொங்கல் முடிகிற டைம் தான். ஜனவரி பத்து பாஞ்சு தேதி தான் வந்து செடி கிழங்கு உணவுக்காக பிடுங்க முடியும். ஆனால் விரைக்கிழங்குன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் இருந்து கிழங்கு முத்தினதுக்கு அப்புறம் தான் வந்து கிழங்கு விரைக்கிழங்கு வந்து உற்பத்தி எடுக்கலாம். அதில் அதுக்கு முதல்ல போட்டால் அந்த ஒரு கிழங்கு விரை நல்லா இருக்காது. அது முளைப்புத்தன்மை கம்மியாக இருக்கும். அதால் வந்து உணவுக்கு அப்புறம் ஒரு மாதம் சென்று கிழங்கு நோண்டினா நல்லா இருக்காது. இது இந்த வருஷம் வந்து கொரோனான்றதால வந்து இது சரியான ஒரு மார்க்கெட் இந்த வருஷம் இல்லை. போன வருஷம்லாம் வந்து கிலோ ஐம்பது ரூபாய்க்கு போயிட்டு இருந்தது. இங்கேயே விவசாயம் வியாபாரி வந்து இங்கேயே வந்து நிலத்துலேயே வந்து எடுத்துன்னு போயிடுவாங்க. வியாபாரி வந்து திருவிழாவுக்கு அந்த ஆற்று திருவிழாவுக்கு எடுத்துன்னு போவாங்க. இந்த வருஷம் வந்து இந்த திருவிழா இல்லைன்றதால இந்த தேக்கம் அதிகமாகி போச்சுங்க. எல்லா இடத்துலையுமே தேக்கம் அதிகமாக போச்சு சிறுவள்ளி கிழங்கு. இந்த வருஷம் வந்து சிறுவள்ளி கிழங்கு வந்து தேக்கன்றதால எல்லாருக்குமே விவசாயிகள் நஷ்டம் தான். இப்போ முப்பது ரூபாய்க்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே வந்து ஸ்பாட்டுக்கு வந்து பாதி கிழங்கு மேலே ஓடி போச்சு. பாதி கிழங்கு அப்படியே தான் இருக்குது. எல்லா நிலத்துலையும் அங்கங்கே அப்படியே தான் இருக்குது. எல்லாம் இது விவசாயிகள் நஷ்டம் தான் இதில் இந்த வருஷம். சிறுவள்ளி கிழங்கு வந்து அந்த ஒரு டைமு சேல்ஸ் பண்ணால் தான் பண்ணலாம். அதை வந்து சேமித்து வைக்கிறதுக்கு டைமு சேமிச்செல்லாம் வைக்க முடியாது இந்த கிழங்கெல்லாம் வந்து. இப்போ மஞ்சள் கருணக்கிழங்கெல்லாம் வந்து நம்ம சேமித்து வைக்கலாம்.
கருணக்கிழங்கு இப்போ இதுக்கே விரைக்கே இந்த இப்போ விட்டுறது வந்து மஞ்சள் வந்து விரைக்காக தான் விட்டுருக்கோம். விரைக்கு கொஞ்சம் காஞ்ச பிறகு எடுத்து வச்சுட்டா எனக்கே சரியாக இருக்கும். விரை போன வருஷம் விரை கிடைக்காதால தான் திட்டமாக கொஞ்சம் வாங்கி போட்டேன். விரை கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த கிழங்கு விட்டு வச்சுருக்கு. அதேமாரி கருணக்கிழங்கு விரைக்கு தான் எடுத்து வச்சுருக்குது. கருணக்கிழங்கு அடுத்த வருஷம் அதிகமாக போடணும் அதாலன்றதால கருணக்கிழங்கு விரைக்கு தான் வச்சுருக்கோம். சிறுவள்ளி கிழங்கு தான் வந்து விரைக்கு போக மீதி என்ன அதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஓடுது இப்போ இந்த வருஷம். சிறுவள்ளி கிழங்கு சேல்ஸ் பண்ணால் தான் பண்ணலாம், இல்லைன்னா வந்து விரைக்கிழங்கு ஏதாவது பாதி வே அடிமாட்டு விலைக்கு தான் கொடுத்தாகணும். அது அந்த மாதிரி தான் போகுது. இயற்கை விவசாயத்தில் வந்து எல்லாமே நல்லா இருக்குது. உணவுப் பொருள் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும் அது. ஆனால் அது என்ன செய்யறது, அவங்க யாரும் வந்து மக்கள் வந்து கிழங்கு மேனி தான் பாருங்க, அதாவது ரசாயன உரம் போட்டாங்களா போடலையான்றதை வந்து யாரும் பார்க்கறதுக்கு இல்லை. கிழங்கு மட்டும் தான், கிழங்கு எந்த கிழங்கு அவங்க சாப்பிட்றதுக்கு எந்த கிழங்கு தான் பாருங்க. இது கொஞ்சம் விளம்பரம் படுத்துகிறாங்கன்னா கொஞ்சம் நல்லா கிழங்கு ஓடுது. இயற்கை முறையில் விளைவிச்சது உடம்புக்கு நல்லதுன்றதால பார்க்கலாம். அதை பார்த்து வாங்கினாங்கன்னா விவசாயிகள் நல்லாயிருக்கும், இயற்கை விவசாயம் மேலும் மேலும் வளரும்.